ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கு Zürich போகிறேன். அங்கே என்னென்ன நடக்குதுன்னு சின்ன சின்ன கிளிப்பாக உங்களுக்கு எடுத்து நான் பதிவு பண்ணலாம் வந்து யோசிக்கிறேன். எவ்வளோ எடுக்கலாம்னு எனக்கு தெரியாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கட்டங்கள் Zürich எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியான மழை, கொஞ்சம் குளிரும், வானஃப் எல்லாம் வந்து போட்டு நான் ஜாக்கெட் ஒன்று போட்டுட்டு போகிறேன்னு. ஏனென்றால் சரியாக குளிரும் மழை பெய்தாலும் இங்கே. இப்போ நான் வந்து ரெயின் எடுத்துட்டேன். வெடன்ஸில் போய் அங்கே Zürich ட்ரெயின் மாறணும். ரெயின் வந்து வலிக்கிட்டுது சரியாக. இங்கே நின்று ஒரு அரை மணித்தியால பயணம். அதுக்கப்புறமா வெடன்ஸிலிருந்து Zürich வந்து எவ்வளோ நேரம் பயணம் என்றால் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே போயிடுமென்னு நினைக்கிறேன் நான். இப்போ இந்த பயணத்தை மெல்ல மெல்லமாக தான் இந்த ட்ரெயின் நகரும். இது இந்த இயற்கை காட்சிகளை பார்த்து கொண்டு போக சரியாக இருக்கும். என்ன கிளைமேட் தான் கொஞ்சம் சுதாப்பு தான். ஆனால் நாங்கள் வந்து கிளைமேட் சரியில்லாட்டிலும் நான் தனியாக போகல. பெரியம்மாக்களும் அம்மா பெரியம்மாக்கள் பெரியம்மாவோட பிள்ளைகள் எல்லாரும் காரில் வரையிடம். நான் மட்டும் ட்ரெயினில் போகிறேன். ஏனென்றால் ஒரு ஆளுக்கு தான் காண வேண்டியபடியாக நான் ட்ரெயினில் போகிறேன். ஏன்டா எனக்கு ஹால்ப் டேக்ஸ் இருக்குது, அவைக்கு ஹால்ப் டேக்ஸ் ஒன்றும் இல்லை. அவைக்கு வந்து டிக்கெட் எடுக்கிறேன்னா சரியான காசு. நாங்கள் இன்னொரு நாளைக்கு கப்பல் பயணம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஐடியா டிக்கெட் எடுத்து எல்லாரையும் கப்பலில் கூட்டி கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால் அவை காரில் வந்து கொண்டிருக்கணும். நான் இப்போ ரெயினில் போய் கொண்டு இருக்கிறேன். அவையை வந்து நான் அங்கே துபாய் நகைக்கடையில் தான் சந்திக்க போகிறேன். அம்மாவுக்கு வந்து நகை வாங்க போகிறோம். அதனால் தான் இப்போ துபாய் நகைக்கடைக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். நான் நான் வந்து துபாய் நகைக்கடையில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருப்பேன். அம்மாக்கள் வருவினம் காரில். எனக்கு அவ வேலைக்கு போயிடணுமோ இல்லை நான் வேலைக்கு போயிடுமோ தெரியலை, பார்ப்போம் அப்படி இருக்கும். ஆனால் அங்கே வந்து அங்கே வந்து கொஞ்சம் அவைக்கு கரைச்சல் கொடுத்து வீடியோ எடுக்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய விருப்பம் இல்லை. அதனால் நான் வந்து எடுக்க முடிஞ்ச அந்த யாரையும் டிஸ்டர்ப் இல்லாத நேரம் மட்டும் நான் எடுக்கிற எடுக்கிற வீடியோவில் தான் நான் போடுறது தான். அதனால் எடுக்க முடிஞ்ச வீடியோக்களை எடுத்து ப பகிர்வேன். மற்றும்படி எல்லாரும் நிற்கணுமெண்டு அவைக்கு விருப்பம் இல்லாட்டி நான் கட்டாயம் எடுக்க மாட்டேன். சரியான மழை பெய்து கொண்டு இருக்கு.
சுவிட்சர்லாண்டில் வந்து சரியான மழை. இந்த மழைக்குள்ள தான் இந்த பயணம் தொடருது. இந்த கிழமை ஃபுல்லாக பெரிய மக்கள் அக்காக்கள் வந்த கிழமை ஃபுல்லாக மழை தான் பெய்து கொண்டு இருக்கு. ஒன்றும் செய்ய இயலாது. என்றாலும் மழை என்றாலும் பரவாயில்லை, எல்லா இடமும் நான் சுற்றி காட்டுவேன்னு சுற்றி காட்டி கொண்டு இருக்கிறேன். செம மழை பெஞ்சு கொண்டு இருக்குது, செம மழை. அதான் நான் ஒரு ஜாக்கெட்டை கொண்டு வந்தேன், நான் எதுக்கும் குளிருமென்று போட்டு. என்னென்னா மழைக்குள்ள தான் இவேண்ட வேரியன் வந்து இவேண்ட லீவு வந்து மழைக்குள்ள தான் இவ வந்துட்டினாம். என்றாலும் மழைக்குள்ள வந்தாலும் இவ வந்து நான் வந்து எல்லா இடமும் சுற்றி காட்டுறேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறேன். குடியை கொண்டு போய் ஏண்டாலும் நாங்கள் பார்க்குறது பார்க்குறது தானேன்னு சொல்லி இன்னொரு தடவை வடிவ நல்ல கிளைமேட் இருக்க வர சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ நாங்கள் சூரிக்கை சுற்றி காட்ட போகிறோம் இந்த மலைக்குள்ள தான். அது எங்கே சும்மா கடைகளுக்குள்ள தான் போக போகிறோம், கடை மட்டும்தான் பார்க்க போகிறோம் இந்த முறை. பிறகு வந்து கப்பல் பயணம் பிறகு இன்னொரு நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். அண்டு மழையாக தான் இருக்கும் கட்டாயம், எனக்கு தெரியும். வேணாம் மழையண்டு பார்த்து வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம், வெளியில் போவோம்ண்டு. அதான் நான் நான் சொன்னேன், காரில் இடங்கள் இல்லாட்டிலும் இப்போ எங்களை நான் வந்து ட்ரெயினில் வரேன், நீங்கள் எல்லோரும் காரில் வாங்கன்னு சொல்லி சொல்லி ஆச்சு அவிய. அக்கா ஃபேமிலியாக்கள் சுச்சியை பார்க்க அவள் செங்காலன் போயிட்டினாம். அவள் இன்றைக்கு பின்னேரம் தான் வீட்டை வருவினாம்.
Ja, nur auf Zürich, dann ist ja nicht so.
Zürich Hauptbahnhof, Ihre nächsten Verbindungen. நான் இப்போ Zürich வானஃபுக்கு வந்துட்டேன். இதில் வந்து அடிடாஸ் பிராண்டில் எல்லாம் கேப்புகள், டிஷர்ட்டுகள் எல்லாம் இதில் வந்து வச்சு விற்கணும். வந்து Zürich வானோஃப் பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த சைட் வந்து லீமா பிளாட்ஸுக்கு ராம் போகல, இந்த இந்த முறை போகல, எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கணும். இந்த சைட்டா பஸ்ஸில் தான் போகணுமாம். ஆனால் எனக்கு வந்து பழக்கம் இல்லை, பஸ்ஸில் போய் தெரியாது போக. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ அந்த சைட்டில் ரேம் போகாது, கட்டாயம் நாலாம் நம்பர் ராம் எடுத்து போகட்டாம். இஞ்சால் சைட்டை பார்ப்போம், நான் தேடி பார்க்குறேன் என்னால் முடியுமாண்டு. இன்னைக்கு வந்து ட்ராம் எல்லாம் இங்கால் சைட்டெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கணும். நிறைய ரோட்டுகள் எல்லாம் வேலை செய்யணும். நான் வந்து ஆங்கால் சைட்டை போய் லிமா பிளாட்ஸ் ராம் எடுத்து அம்மாக்கள் எல்லாம் வந்துட்டுனா நான் மட்டும் இன்னும் போகல. அதி வந்து சேர்ந்துட்டேன். அம்மாக்களை மணி சாப்பாடு கடையில் வெயிட் பண்ணினேன் எனக்காண்டி. போய் பார்ப்போம். டீ குடிச்சு கொண்டு இருக்கிறேன், நான் வர்றேன். ரெண்டாம் தரமா மூணாம் தரமா?
ரெண்டாந்திரம்
நாங்கள் டுவாய் நகைக்கடைக்கு வந்தால் டுவாய் நகைக்கடை வந்து லீவில் போயிட்டோம்.
கூட்டி போட்டு
அதனால் நாங்கள் வேறு நகைக்கடைக்கு போவோம். ரவி கோல்ட் கடை, நகைக்கடையில் கோல்ட் கடை. தோடு ஊற்ற போகிறீங்களா?
மோதிரம் கொஞ்சம் பெருப்பிச்சாச்சு.
ஓகே, அடுத்தது தோடு
மேற்காது
மேல் காது குத்த போகிறீங்க. இந்த காப்பை வாங்க போகிறீங்க.
இதை வாங்க. போதா கைக்குள்ளால? இது அடுத்த சைஸ்.
ம்,
ஆனா இங்க சின்ன பெரியம்மா இந்த இவட இது ஓகே.
ஆ, உள்ள உங்களுக்கு ஓகே.
ஆனால் வடிவாக இருக்கு என்ன பெரியம்மா?
ரெண்டாயிரம் போடுறோம் போடுறோம். இது அப்படியே போடு.
இப்போ
அன்றாடம்.
நான்
இன்னும் முப்பதாம் தேதி வரைக்கும், முப்பது தேதி போயின.
ஆ
நான் ஒரு மாசம் வந்து
ஆ அப்ப கெண்டன் சுவைட்ஸ் இல்ல நீங்க என்ன?
ஓ,
ஆ
ஒரு காப்பு அப்ப ரெண்டரை பணம் கிட்ட வரும் போல.
ம் ஓம் பிள்ளைங்க ரெண்டு
ஒரு காப்பு ரெண்டு காப்பு வருமா?
ம் சைஸ் சரி.
இது சரி சைஸ் உங்களுக்கு.
இதை விட பெருசா எடுத்தா லாடனா இருக்கும்.
எல்லா இதாலும் எழுதி
ஆமா, தங்கச்சியும் தோடு குத்த போறான்.
தொடக்கத்தை பாருங்க.
இங்கே இருபத்தி ஒன்று இருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்.
ரெண்டாயிரத்தி ஈரோவில் தரேன்னா என்னன்னா ஈரோ
ரெண்டாயிரம் ஆ யூரோன்னா கூட யூரோ தொண்ணூற்றி மூன்று.
தொண்ணூற்றி மூணு ரூபாயா போகுது? ஏழு ரூபா குறையுதானே?
எழுபது ரூபாய்.
கொஞ்சம் குறைக்க மாட்டீங்களாண்ணா?
கொஞ்சம் குறைக்கலாம்.
காப்புல இருந்து குறைக்கலாம்.
ஈரோ பெரியம்மா இங்கே சரி ஏழு ரூபா அநியாயம்.
பிரான்ஸ் காசுக்கு
ஏன்னா முந்தைய அப்படித்தானே பிரான்ஸ் காசு தானே.
காலை இருந்துச்சு தான் இப்போ மாறி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வரும்.
இப்ப மாறிச்சு.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாய் போடுங்க. என்ன
இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் விளங்குது இல்லையா? இந்த சிரிப்பின் அர்த்தம்
அண்ணா போடு
இல்ல வடியா கேக்குறா, வடியா கேக்குறா.
அதனால சிரிப்பு வந்தது.
காதெல்லாம் குத்த தனி வேணும்.
ஒரு ஊசி.
நோகாம அங்கிள் குத்தி விடுவார்.
ம் ஆ
நோகாம குத்திடுறோம், ஊசி போட்ட மாதிரி இல்லாம குத்திடுறோம்.
அதுக்கும் ஒரு சிவா உங்களை பார்த்ததுல நான் உங்களை ஒரு போட்டோ எடுத்து கொண்டு போய் அவருக்கு காட்டணுமா? போட்டோ எடுத்துக்கொண்டே காட்டலாமா?
எங்கடையா எங்கடையா அண்ணாக்கு
சியா
போட்டோ எடுத்துக்கொண்டே காட்டலாமா அவங்க அவன் அண்ணாக்கு?
ஏன்பா போட்டோலாம் எடுத்து சரி ஆ சியா இருந்தாங்க, நான் ஒரு ஃபோட்டோ தரேன்.
அதுதான் அப்படி எடுக்க கூடாதாம்மா, அவாக்கு ஒரு ஆசையாமண்டு.
நான் வடியான ஃபோட்டோ
சின்னல்ல எடுத்த போட்டோ இருக்கும்.
சின்ன எடுத்த ஃபோட்டோ
சின்ன எடுத்து
சின்ன இல்லை.
Tu viens dans la voiture, on regarde des, des dessins animés.
so ஆ இப்படி ஆ
சரியா இந்த கணக்கு
ஒரு கிராம் வந்து தொண்ணூற்றி நாலு கிட்ட வருது.
On dirait vraiment un peu Miss Italie,
ஆ
சரியா? இருபத்தொரு Gram இருக்குது.
Miss. Euh...
ஆ
Demande pourquoi elle a
இதை வந்து உங்களோட யூரோவுக்கு தான் கூட வருது. நான் என்ன செய்கிறேன்?
ம் பார்த்து
ம்
Mais faut que tu demandes à Tia Sindou parce que c'est Tia Sindou
செய்யுங்க அண்ணா. ஐயோ
சரி, இருபதை தாங்க.
qui connaît.
சரியா?
ம்
இருபதை தாங்க. இருபது கூட வருது.
Non, on connaît pas les, les, les robes ici.
ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதா?
ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது.
ஏடா ரெண்டாயிரத்தி நூறு?
Et qu'est-ce que tu fais, coquine? Fais voir ta tétine, Abigail.
சிந்து அதோட கதைங்க அவன்.
நானும் கதைக்கணுமா?
C'est quoi dedans?
குறைக்க மாட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் குறைங்க, அம்மாவுக்கு கொஞ்சம் குறைங்க.
நான் குறைக்கிறேன், நியாயமாக குறைக்கிறேன்.
அவர் நான் அம்மா அவருக்கு நிறைய குறைச்சிருக்கிறார் அம்மா.
Ils ont acheté des choses.
அது இருபது ரூபா சோல் தானே அது. அண்ணா ஒரு டீ குடிக்கிற காசு.
அது நீங்க அவருக்கு டீ கொடுக்க கொடுங்க.
என்ன கிட்டி குடிக்கத்தாங்களே அது.
நாங்கள் பாதிக்கப்பட்டு வந்து நிற்கிறோம்.
நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு நிக்கிறோம்.
இடுப்பில்
அடி காதெல்லாம் குத்தி போட்டு எடுப்போமா?
என்னன்னு இல்ல, அது அவ முதல் முடிக்கிறாவா.
Tu me redemandes encore une fois, je te pas bonne. Je t'ai dit, on va y aller. C'est pas moi qui c'est, c'est. Il faut attendre que les filles, elles, elles ont décidé ensemble.
அம்மா யூரோவில் தான் காசு கொடுக்க போறாக்கா.
Si tu redemandes une deuxième fois,
கையோட போட்டு போறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
போட்டுட்டு தான் போவோம். அம்மா கையிலே போட்டுருங்க.
même si mamie a dit oui, même si Tia a dit oui, même si Tia a
கையோட போடுங்க.
மகள்
dit oui,
நான் பில்ல போட்டு தரேன்.
மகள் போட்டு விடுவா.
moi je te dirais non.
அவள் தான் பே பண்ணுவான் அந்த காசு எனக்கு திருப்பி.
Réfléchis bien. Tu me redemandes une seule fois.
இந்த பாருங்க ஆயிரம்
Si tu veux, tu peux, on peut te mettre un dessin animé tout de suite, tu veux?
பிரான்ஸ்லேருந்து வந்ததுக்குரிய ஆதாரம் இதுதான்.
Hmm?
இந்த இப்படி மடிக்கிறது
யூரோவில் எப்படி மடிக்கிறது?
Tiens, pour voir.
இந்த மாதிரி.
அப்படி மடித்தா எங்களுக்கு நான்
ஏ நீ யார் சொல்லி தந்தது? இப்படி பாருங்க, இதுக்கு ஆதாரமா இப்படி மடிச்சா பிரான்ஸ்ல இருந்து வந்தோண்ட அர்த்தமா? எல்லாரும் அப்படியா செய்யினா?
பிரான்ஸ்ல என்ன யாரானே நாங்கள் போனால் அப்புறம் வாங்க.
ம் வாங்க, காசு கொடுத்து வர வாங்கன்னு.
ரெண்டாயிரம்
எவ்வளோ கொண்டு வந்து நீங்க?
Regardez, là.
Hello hi,
Assieds-toi.
பத்து.
பத்து பதினொன்று
சரி என்ன
போடுங்கம்மா.
பன்னெண்டு பன்னெண்டு
இன்னொரு பத்து, இன்னொரு பத்து.
பதினொன்று சொன்னேன்.
நான் நியாயமா குறைச்சேன். நான் இல்லாட்டி சொல்லி தருவேன்.
இவ்வளோ தான் கிடக்கு காசு.
தோடு ஊத்த காணுமா?
சரியா பார்ப்போம்.
இப்போ வந்து அம்மாவுக்கு நகை எடுத்தாச்சு. அம்மா பில்ல முதல் பிடிக்குங்க. அடுத்தது காப்பு. அம்மா வந்து இது வடிவான காப்பு பழைய ஃபேஷனில் எடுத்துருக்குறோம்.
அப்போ
இந்த கை காப்போட
ம்
அது
சக்.
சரியா சிரிக்கிறார்.
ம்.
ஆ
நானே சிரிக்கிறேன்.
அலையில சிரிக்கிறா. எப்படி இருந்தது அம்மா?
அடிக்க தெரியல, இப்ப
இன்னொன்று குத்தவா?
இல்ல நேற்று ஆக்கி விட்டார்.
காணும் வேணாம்.
மருந்துக்கோ
அந்த புண்ணால ஆக்காது.
மேல இன்னொன்று போடுவீங்களா?
பிறகு அடுத்த வருஷம். ஓகே, அக்கா வந்தா அக்காவை குத்தி விடுவோம்.
இங்கதான் இந்த வீடு அவங்க அளவு கொஞ்சம் இருக்காங்க. அது இது கொஞ்சம் வித்தியாசம் இல்லை.
தம்பி
தம்பி நேமி.
La tia elle pleure, Abia.
ஆ தெரியாது.
ஓ my God,
அண்ணா சிரித்து கொண்டு குத்த சொன்னாங்க.
Ok, நோவுதான்.
நீங்க சிரிக்கல, அதான் நோவுது
நீங்க சிரிக்கல, அதான் நடந்தது.
Ça fait mal.
No,
சரி, டக்குனு குத்தணும் அண்ணா. வெள்ளம் வெள்ளம் அப்புறம் கொண்டு வருவேன். டக்குனு குத்தணும்.
என்ன
இந்த கை பயம்.
நான் வரேன், சித்தி வரேன் பக்கத்து.
Ça va aller, Deborah, ça va aller.
நோவுதா இல்லை என்ன செய்யுது?
Ça va aller.
நோவே இல்லை.
ஆ ஆ இது நோ இல்லை.
அது கொஞ்சம்
நோந்ததா?
ஓ
ஆ
சரிப்பா.
சாரி சொல்லுங்க.
சாரி, இல்லை இல்லை அதுக்கு சாரி சொல்லலப்பா. என்னண்டா காயமாக்குனா.
நோக வச்சதுக்கு சாரி சொல்லணும்.
ஓ
காட்டு. ஆனா டெபோரா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
இப்ப கண்ணாடியில பாருங்க ரெண்டு பேரும்.
சூப்பரா இருக்கு.
Avec toi?
சரவணவான் எங்கட மாமாக்கு பேர் வந்து சரவண பவான்.
மாமாண்ட பேர்
அதே மாதிரி அம்மா சாப்பாடு கிடைக்கக்கூடிய எல்லாரும் இருந்தாச்சு சரவண பவன்ல சாப்பிட.
Oui. Elle a pas fait pipi?
Si, elle a fait pipi. Oui, je t'ai même essuyé. Encore? On y va.
Tu veux faire encore? Allez, vas-y.
On y va.
Allez, tiens.
Avec mamie. Non, c'est avec mamie, hein. Si, elle est déjà descendue. Oh.
நானும் தம்பியும் வந்து பூரி எடுத்திருக்கிறோம். அம்மாவுக்கு சரவண பவான் ஸ்பெஷல் பெரிய தட்டுல வரும் பெரியம்மாக்கும்.
ஸ்பெஷல் பெரியம்மாக்கு
தங்கச்சிக்கு fried rice.
fried rice.
Oh, fried rice.
அபிக்கு வந்து
பூரி டேஸ்ட் பண்ணி பார்க்க போறீங்களா?
Oh.
அபிக்கு நூடுல்ஸ்.
தம்பியோட பூரியை மட்டும் வேணுங்க, தம்பி எடுக்காதீங்க.
<laughs>
ஆ இந்த வந்துட்டு எடுங்க
எங்கிட்ட சாப்பாடு வந்துட்டு
And
எடுங்க எடுங்க இருங்க அம்மா நான் கொடுக்குறேன். அம்மா சரவண
and avec ça.
Ok.
நான் பூரியும் வச்சிருக்கிறேன்.
சரவண அம்மாக்கு பூரியும் வந்திருக்கு.
எங்களை பூரியும் வந்திருக்கு.
அப்பளம் மட்டும் இங்க பாருங்க, அப்பளம் மட்டும் இவ்வளோ.
சோறு மட்டும் கொஞ்சம் வந்திருக்கு.
அதான் பூரி.
<laughs> Devi.
தேவரா சோறு கொஞ்சம் பூரி வந்து
அது மூன்று
மூண்டு வந்தது, ஒன்று களவு எடுத்துட்டா பெரிய மாடி. இது அம்மாக்கு வந்திருக்கு சரவணா ஸ்பெஷல்.
பெரிய பெரிய அப்பளம் தொடமன முடியுது.
வாவ் அம்மா ஹாப்பி.
எவ்வளோ கறி வெண்டிக்காய் பருப்பு சாம்பார் பூசணிக்காய் சம்பல் உண்டு பொங்கல். பொங்கல் ஒரு சொட்டு பெரியம்மா நாக்கு நினைய காணாது.
இன்னும் இனி வாங்கணும் பொங்கல்.
பருப்பு தயிர் வெள்ளை சோறு பூரி.
ஒன் பூரி, ஒன் பூரி, அப்பளம்.
பூரி நல்லா சூடா இருக்கு. ம்.
On dirait un
தம்பிக்கு எடுத்த பூரி இப்போ எப்படி இருக்கு தம்பி? பூரி இந்தியா மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரி
ம், இந்தியாவில் போயிட்டு வந்தேன் கடைசி மாதம்.
போனீங்களா?
ஆ.
அதே மாதிரி இருக்கா பூரி? இந்தியாவில் இருந்த மாதிரி இருக்கா பூரி? சர்பத்.
சர்பத்.
தம்பி என்ன இது எடுத்த நீங்க?
தம்பிக்கு தம்பிக்கு லசி.
லஸ்ஸி எடுத்தவர் தம்பி.
Lassi mango lassi.
தம்பி இந்த தாடியை தட்டி விடு. சாப்பாடு. ஆ,
அவர் சாப்பிட தாடியில தான் சாப்பிட்றார்.
அதான் அரோச்சும் அப்படித்தான். அதான் மீசியை வெட்டுறேன்.
தம்பி கோலா எடுத்திருக்கிறார். சர்பத் எடுத்திருக்கிறோம். அடுத்தது வந்து பூரி சாப்பிட்டு பார்க்க போறோம். எப்படி இருக்கு, இந்தியாவில் இருக்கிற மாதிரியே இருக்கான்னு பார்ப்போம்.
கிளாஸ் வரேன். இது
ஆமா, சரியா இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
ம் நல்லா இருக்கு.
அம்மா எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு.
நல்ல வாசமும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
எவ்வளோ மார்க்ஸ் கொடுக்குறீங்க? நல்லா இருக்கு. நூறு நூறு. ஆனா அம்மா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா சாப்பாடு சாப்பிட்றீங்க என்னம்மா?
நோ எண்பது. ம்
அம்மா வந்து இந்தியா சாப்பாடு சாப்பிட பழக்கம் இல்லை. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனா நல்லா இருக்கு. ஆனா நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அடுத்து பார்த்துட்டு அடுத்து என்ன கூட பண்ணுவோம்னு பார்ப்போம். இதான் நூடுல்ஸ்.
இது ஃப்ரைட்
டெபோரா இன்னொரு டெபோரா ஃப்ரைட் ரைஸ் வந்திருக்கு. காணுமா? இது
Qu'est-ce qu'il y a?
எனக்கு காணும்.
காணுமா?
அவ அவ சாப்பிட மாட்டான்.
Tu enlèves tout ça?
நல்லா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பெரியப்பா எப்படி இருக்கு சாப்பாடு? சரவண பவான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரி இருக்கா?
இந்தியாவில் நான் சாப்பிட்டா இல்லை.
இந்தியாவுக்கு போனது இல்லையா தம்பி? போனவனே போன மாசம் கடைசியில
தம்பி போனவனா?
எங்க போனவன்?
சொன்னார் பூரி சாப்பிடேக்க. பொய் சொல்லியிருக்காரோ எனக்கு?
எல்லாத்தையும் நம்புறீங்களா சிந்து நீங்க?
நல்லா இருக்கேன் என்ன பெரியம்மா?
ம்.
கொஞ்சம் ரைஸ் இப்படி போட்டுட்டு பிறகு வலிச்சு போடலாமா? சாம்பார்,
Non. Euh, son problème, c'est parce qu'elle elle a peur que ça parte en mangeant.
இது ரசம், இது வந்து தயிர்.
ம்
Ouais, ouais, elle a des trucs.
இது சொல்லாதீங்க அம்மா, இது சொல்றீங்க.
Elle va refaire les ongles aujourd'hui.
இது வந்து குருமா,
Non.
Kurma,
Attends, attends, c'est chaud, c'est pas ça.
சுண்டல், அடுத்தது ஒரு தொக்கு, அடுத்தது இன்னொரு குழம்பு. எல்லாத்தையும் போட்டு இது பொங்கல் வந்து வந்திருக்கீங்கன்னா இந்த பொங்கலை பிறகு சாப்பிடுவோம்.
ம்
அதை சைடில் வச்சுட்டு அம்மா மிக்ஸ் பண்ணி அம்மாவுக்கு ஊறுகாயும் வந்திருக்கு. ஊறுகாய் குட்டி போடுற
வேற என்ன பேர் அனோஜ் தான் இருக்கிற ரெண்டு பக்கத்துல.
ம் இப்போ வந்து அப்பளத்தோட சாப்பிட வேண்டியதான்.
ம் கொஞ்சம் சாப்பிட்டு தாங்க எனக்கு. எனக்கு புட்டிட்டு போயிரு.
சரியா இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
சாப்பாடு நல்லா இருக்கு, ரசமும் நல்லா இருக்கு.
அங்க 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 சரவணபவன்ல சாப்பிட்ட மாதிரியே இருக்குது இந்த சாப்பாடு அப்படியே.
Ouais, mais elle va finir de manger après, je nettoie.
காணும்.
Quoi?
அம்மா எப்படி இருக்கு சாப்பாடு சரவண பவன்? நல்லா இருக்கா சாப்பாடு?
ம் நல்லா இருக்கு,
நீங்க இவ்வளோ நாள் ஸ்ரீலங்கா கடையில தான் சாப்பிட்டீங்க. இது வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட்.
Avec mes mains piquantes.
நல்லா இருக்கும்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை வந்து சாப்பிட சொல்லி.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுங்க. சுவிஸில் வந்து சரவண பவன். இது கிடமா அண்ணாண்ட பேர்
சரவண பவன் உங்களோட மற்ற அண்ணாக்கு தம்பிக்கு
அவருக்கு ஜெயானந்த பவன். இது அண்ணாக்கு முருகன் பேர் Saravana Bhavan.
Tiens, c'est de l'eau, c'est de l'eau.
Saravana Bhavan, Jayananda Bhavan,
அவர் சரியா முருகன் மாய் தான்.
Krishna Bhavan.
Eh, eh, arrête de froisser les cils, hein. Comment?
அம்மா வடிவா சாப்பிட்டீங்க?
Eh, c'est trente-deux, hein.
சூப்பர் சாப்பாடு.
ம் என்ன மிஞ்சிச்சு?
முருங்கங்காய் காம்பு அதுவும் சாப்பிடுக்க மாட்டேன், சாப்பிட்டுருக்கலாம்.
தனியா முருக்கங்க தனியா முருக்கங்க காம்பு தான் மிச்சம் வச்சுக்கிறா.
அதுதான் மிச்சம்.
Goûtez-moi.
ம், நல்லா இருக்கு. நீங்களும் வந்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Goûtez-moi. Abi, bois un peu.
நாங்கள் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
மரக்கறி சாப்பாடு கொட்டக்கூடாது.
பெரியம்மா கஷ்டப்பட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறா.
ம்
அவ ரெண்டாவது தடவை சோறு வாங்கினவா.
Abi, tu veux de la tétine?
நானும் தான்.
T'as fini?
நீங்க எனக்கு கொஞ்சம் தந்துட்டீங்க. நல்லா இருக்கா பெரியம்மா சரவணபவன் சாப்பாடு?
T'as fini?
நல்லா இருக்கு.
கனடாவிலையும் சாப்பிட்டீங்களா?
ம், அது சட்டு நாள்
அது என்ன பேர் சாப்பாடு? செட்டிநாடு. அதுவும் அங்கங்க வந்து மச்ச சாப்பாடு என்ன?
மற்ற சாப்பாடு அது நல்லா இருக்கும்.
Tu veux que j'enlève ça?
அம்மா நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம் ம் நல்லா சாப்பிட்டாச்சு.
நல்லா ஹாப்பி அம்மா.
இப்படி ஒரு நாளும் சாப்பிட்றேன் இல்லை.
அடா கடவுளே பெரியம்மா, இப்படி ஒரு நாளைக்கு சாப்பிட இல்லையா?
ம்.
இப்ப நாலஞ்சு நாள் என்ன நடந்தது? அப்புறம் பீர பண்றா மசாலா தோசையே. அச்சா அச்சா.
Dessert de non?
Thank you.
Gulab jamun.
இவர் வந்து புகையிரம் வச்சிருக்கிற இதுல வர்ற வழியில நல்ல வடிவா இருக்கு. இதுல என்ன எழுதிருக்கணும்? இங்கிலீஷ் டீச்சர் வாசிங்க. healthy So good எழுதிருக்கிறோம்.
Healthy, never tested, so good.
அது வந்து இங்கிலீஷ் டீச்சர் எங்களோட இருக்கிறதால நான் இங்கிலீஷ் டீச்சரை வாசிக்க சொல்றேன். அடுத்தது வந்து சாமி படம் வச்சிருக்கேன் முருகன். இதுல அப்படியே வெளியில வந்தா பின்னுக்கு பார்த்து கொண்டு வந்து இப்படியே வெளியில வந்தா இப்படியே இங்க சரவணா ஸ்டோர் ஒன்று வாசல்ல வந்து போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு.
இப்படி
இப்படியே வெளியில இருந்து சாப்பிடலாம், அதே மாதிரி உள்ள வந்துடலாம். எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. ஆனா இங் சரியா இந்தியன் டேஸ்ட். நீ ஸ்ரீலங்கா டேஸ்ட்ல சாப்பிட்றோம்னா இங்க வரையில அது என்ன இந்தியன் டேஸ்ட்ல சாப்பிட்றோன்னா கட்டாயம் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
உள்ளுக்கு தான் குக்கிங்கெல்லாம் நடக்குது. பட் முடிஞ்சு தட்டு கொடுக்குறதா வேலை.
Thank you.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு எங்களுக்கு ப்ரைஸ் தரணும்.
யாருக்கு வேணும் இது?
அந்த மிச்சம் விடாம சாப்பிடு.
தம்பி வந்து என்ன எடுத்துருக்கீங்க தம்பி?
குலாப்.
தம்பி குலாப் ஜாம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறா. எப்படி இருக்கு?
Il a chauffé.
அது சுகர் வாசர்.
ஆ, தெரியும்.
இந்தியா போயிருக்கிறீங்க நீங்க என்ன?
ம், கடைசி மாதம் போயிட்டு வந்தேன்.
கடைசி மாசம் போயிட்டு வந்த. ஏன் பெரியம்மாவை கூட்டி கொண்டு போகல?
என்னைய கூட்டி கொண்டு போய் துபாயில விட்டுட்டு போயிட்டேன்.
ஐயோ
நான் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன் சிந்து.
ஐயோ, அவ அவ போயிலையா?
நான் போகல. அவ இங்கே மிஸ் பண்ணிட்டா.
இங்கே மிஸ் ஆயிட்டாவா. அடுத்த முறை போய்க்க இன்னும் இந்தியா கூட்டிக்கொண்டு போகணுமா என்ன? அந்த சிவப்பு கார்லயும்
எப்படி இருக்கு?
ம்.
காட்டுங்க பிள்ளைக்கு. அத்தை வந்து கென்னா போட்டு விட்டேன் பிள்ளைக்கு. அத்தை அத்தை வந்து குட்டி கைக்கு கென்னா போட்டு விட்டேனா.
ம், படியா இருக்கு.
என்ன சொல்றது வடிவுக்கு பிரெஞ்சுல?
Joli, c'est joli.
ஜொலி.
ஜொலி ஜொலி ஆ ஜொலி
ஜொலி.
C'est joli?
Dis que tu veux dans le pied aussi.
ஜொலி ஜொலியா இருக்காமா.
Tu veux dans le pied, dans le pied.
ஜொலி என்றா வடிவா பிரெஞ்சுல.
Dis que tu veux dans le pied aussi.
Très belle.
Dis que tu veux dans le pied aussi.
ஆ
வேணுமென செய்யணும் நீ வேணுமென.
பெரியம்மா எப்படி இருக்கு குலாப் ஜாம்?
அம்மாக்கு தான் கொஞ்சம் பிடிக்கும்.
Hmm?
எப்படி?
நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. எனக்கு தங்க கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்கு.
நான் டேஸ்ட் பண்ணி
Non. Oui. S. A.
தம்பி வாங்கினவர் குலாப் ஜாம். ஆனால் தம்பியோட குலாப் ஜாம் நாங்கள் எடுத்துட்டோம். அவர் வந்து சாப்பிட்டு பார்க்கல, நாங்கள் தான் சாப்பிட்டு பார்க்குறோம். முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். அவர் டெசர்ட்டுக்கு எடுத்தவர் இதை.
சீனிப்பானு.
குலாப் ஜாம்
Parce qu'il n'y a pas I.
ம் சூடாக இருக்கும், ஆனால் செமையாக இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்கு.
ம் ஆனால் நான்
Oh oh.
Elle a fait des bêtises, hein.
சரியான சூடு பெரியம்மா. என்ன சுடுங்க அந்த கப்.
அதுதான் சரவணா ஸ்டோர். இதில் ஒரு ரேம் ஸ்டோப் இருக்குது. இதில் இருந்து நான் இப்போ வீட்டை போக போகிறேன். நான் காரில் வர போயினோம். நாங்கள் எல்லாம் சரவணா ஸ்டோரில் சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ நான் வான் வானஃபுக்கு போக போகிறேன். Zürich வானஃபுக்கு ரேம் எடுத்து போக போகிறேன். ஊருக்கு போகிற ட்ரெயினில் தான் நாங்கள் ஏறணும். இந்த ட்ரெயினில் தான் நான் போக போகிறேன் இப்போ.
Zürich கூர் போதான் இடையில வெட்டன்ஸ்வில்ல நிற்கும் இந்த ரெயின். அப்போ இதில் போகல நான். இப்போ நல்ல வெயில் வந்துட்டு வரைக்கும் பயங்கர மழை அடிச்சுது. நான் குளிருக்கு போகிற உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்தது, ஜாக்கெட்டோடு தானே வந்தது. இப்போ சரியாக நான் ட்ரெயின் எடுத்துட்டேன். வெடன்ஸ்வில்ல போய் இறங்கி பிறகு நான் இன்னொரு ட்ரெயின் எடுத்து மாறி நான் போய் சேர கடையில் அவ வீட்டை வந்துடுவினோம். ஓகே, இந்தியன் இந்தியன் பயணம் வந்து நல்ல இதாக இருந்தது. ஹாப்பியாக சாப்பிட்டோம் எல்லோரும். வேறு இப்போ உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வந்து கொண்டு இருப்பேன், தெரிந்தேன் உங்களுக்கு. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்போ நன்றி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். பாய்.